அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஓதுறா மாதிரி சிறப்பான சில துவாக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வியாழக்கிழமை நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படும் நாள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். இந்த வியாழக்கிழமை சாதாரண வியாழக்கிழமை இல்லை, மாசத்தோட முதல் வியாழக்கிழமை, அதாவது ரபியுல் அவல் மாதம் பிறந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாசத்தோட முதல் வியாழக்கிழமை இன்னைக்கு மஹ்ரிப்க்கு பிறகு ஓதுறா மாதிரி ஒரு 2 துவாக்களை நான் சொல்லிக்கிறேன். முதல் துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மஹ்ரிப்க்கு பிறகு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். அதோடு நிறுத்திடாமல் தொடர்ந்து இஷாக்கு பிறகு ஓதுங்க. மறுநாள் ஜும்மா மஹ்ரிப் இஷா வரைக்கும் தொடர்ந்து ஓதிக்கிங்க. ஒரு நாள் முழுக்க ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதிக்கிங்க. பிறகு துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து நாட்டங்களும் நிறைவேறும். ஏதாவது கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் இருந்தால் அது எல்லாமே விலகுவதற்கு இந்த துவா ஒரு காரணமாக இருக்கும். மிக சிறந்த ஒரு துவா. அடுத்து இரண்டாவது சொல்ல போகிற துவாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு முறை ஓதுனா நீங்கள் போதும். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்கள் ஓதும்போது இந்த பிறந்த இந்த மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், கஷ்டங்கள் ஏதாவது இருந்தால் அது கொஞ்சம் விலகிறதுக்கு இந்த ஒரு துவாவும் காரணமாக இருக்கலாம். ஒரு நல்ல செய்தி வரத்துக்கு இந்த துவாவும் காரணமாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஓத வேண்டிய துவா இது, மிக சிறந்த துவா. இப்போ முதல் துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். என் இறைவா, என்னை மன்னித்தருள், எனக்கு கருணை காட்டு, என் தவறை மன்னித்து அருள் செய். நிச்சயமாக நீதான் பாவங்களை மன்னிக்க கூடியவன், பெரும் கருணையாளன். தௌபாவிற்கான துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா. பொதுவாக நாம் ஒரு விஷயத்தை நல்லா மனசில் வச்சுக்கணும். இது என்ன பாவ மன்னிப்புக்கான துவா தானே, இந்த துவாவை கேட்டால் எப்படி நம்முடைய கஷ்டங்கள் சோதனைகள் தீரும் சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம் நாம் செஞ்ச தவறுகளால் தான். நாம் அறிந்தும் தவறுகள் செஞ்சிருப்போம், அறியாமலேயும் தவறுகள் நடந்திருக்கும். ஏன்னா மனிதனின் இயல்பு தவறு செய்வது. அந்த தவறுகள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சோதிப்பான், பல விதங்களில் சோதிப்பான். அதை அப்படியே நம்ம விட்டுட்டு, அதாவது தௌபா செய்யாமல் தொடர்ந்து அப்படியே இருந்தால் அந்த சோதனை ரொம்ப கடுமையாக மாறும். அதனால் உடனே நமக்கு ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் முதல்ல நாம் யோசிக்கணும், நம்ம புறத்திலிருந்து ஏதாவது தவறுகள் நடந்து விட்டதா, நாம் ஏதாவது பாவம் செஞ்சிட்டோமா, நம்மளால் மற்றவங்க ஏதாவது பாதிக்கப்பட்டுட்டாங்களா சொல்லிட்டு முதல்ல நம்ம யோசிச்சுட்டு அதுக்காக அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யணும். அப்படி யோசிச்சோம் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலனாலும் இருந்தாலும் தௌபா செய்யுங்க, அதிகமாக தௌபா செய்யுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தௌபா செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய சோதனைகளை ஒன்று ஒன்றா விளக்குவான். ஏன்னா அல்லாஹை பொறுத்த வரைக்கும் தௌபாவை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அவன் அதை விரும்புகிறான். நாம அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இது அல்லாஹ் மிகவும் விரும்புகின்ற விஷயம். இது தௌபாவை நம்ம தினம் தினம் செய்யும் போது, தினம் தினம் இதுக்கான துவாக்கள் கேட்கும் போது நிச்சயமாக நம்முடைய சோதனைகள் எவ்வளவோ பெருசு, எவ்வளோ கடுமையாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இந்த மாதிரி துவாக்களை ஓதி நீங்கள் துவா செஞ்சு பாருங்க, எல்லா சோதனைகளும் ஒன்னொன்னா விலக ஆரம்பிக்கும். வீட்டில் ரொம்ப கடன் இருக்கா, கடனுக்கான எவ்வளோ துவாக்கள் கேட்டோம் அந்த துவா நிறைவேறாமல் கடன் இன்னும் இருந்து கொண்டே இருந்துச்சுன்னா நீங்கள் தௌபாவிற்கான துவாவை ஓதி பாருங்க, தொடர்ந்து ஓதி பாருங்க, தினமும் ஓதி பாருங்க, அல்லாஹ் லேசாக்குவான். ரொம்ப ஆரோக்கியம் இல்லாமல் நோய் மேலே நோய் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கா, அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக அல்லாஹ் ஷிஃபா தருவான். எவ்வளவோ மருந்து குடித்தோம் கிடைக்காத ஒரு ஷிஃபா நாம் கேட்குற துவாக்கள் மூலமாக கிடைக்கும். இப்படி உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், முசீபத்துக்கள் இருந்தாலும் சரி, முதல்ல தௌபாவிற்கான துவாக்களை அதிகமாக எடுத்து ஓதுங்க. குரான் மற்றும் ஹதீஸ்களில் நிறைய துவாக்கள் இருக்குது. அதில் சிறப்பான துவாக்களை ஓதி அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க. இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா ஜஸ்ட்டு ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை மனம் உணர்ந்து ஓதி கேளுங்க, நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான். அடுத்து ரெண்டாவது துவா. ரெண்டாவது துவாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் ஓத வேண்டிய துவா. இந்த துவாவை ஓதுவது சுன்னஹ், அதாவது பிறை பிறந்தால் ஓத வேண்டிய துவா. நான் ஏற்கனவே இந்த துவாவை நான் போட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் பிறை 3க்குள்ள இந்த துவாவை நீங்கள் ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ள துவா. இந்த துவாவை ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றங்களை காணலாம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஓதிட்டு வரும்போது ஒரு முறை ஓதுனா போதும். ஆனால் பிறையை பார்த்து ஓதணும். அதனால் அவசியம் இந்த துவாவை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கணும். நான் ஏற்கனவே இந்த துவாவை போட்டு இருந்தாலும் ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். அவசியம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. பிறை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ, இன்றைக்கி உங்கள் கண்ணில் பிறை தென்பட்டால் இன்றைக்கி மஹ்ரிப்பில் பார்த்து ஓதுங்க. பிறையை பார்த்து ஒரு முறை ஓதிக்கிங்க. இல்லை இன்றைக்கி நான் பார்க்கலன்னா நாளைக்கு, அதுக்கு இல்லைன்னா நாளைக்கு மறுநாள், இந்த 3 நாளைக்குள்ளே இந்த துவாவை ஓதிக்கிங்க. இப்போது அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தின் வ ஹைர். இறைவனே, பாதுகாப்பு, இறை நம்பிக்கை, அமைதி, இஸ்லாம் ஆகியவை மூலம் இதை எங்கள் மீது தோன்ற செய்வாயாக. பிறையே, என் இறைவனும் உன் இறைவனும் அல்லாஹ்தான். நீ நேர்வழி மற்றும் நம்பிக்கையின் பிறையாக உள்ளாய்.
இந்த துவாவை பொருளை படிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எவ்வளவு சிறந்த துவா இது. நம்மள எத்தனை பேர் இந்த துவாவை ஓதிட்டுருக்கோம் தெரியல. இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாரெல்லாம் இந்த துவாவை வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் ஓதிட்டு வரீங்க சொல்லிட்டு அவசியம் கமெண்ட் பண்ணுங்க. ஓதாதவங்க இதுக்கு மேலே மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த மாதமே உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல மாதமாக அமையும். அதோடு இல்லாமல் நபி அவர்களின் சுன்னாவை ஃபாலோ பண்ண அந்த ஒரு நன்மையும் சேரும் நம்மளுக்கு. ஏன்னா நபி அவர்கள் வழக்கமாக ஓதிய துவா இது. இந்த ரெண்டாவது துவாவை ஒவ்வொரு மாதமும் பிறை 3க்குள்ளே ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. முதல் துவா நான் போட்டிருக்கேன்ல, அந்த துவாவை நீங்கள் எப்போ வேணும்னாலும் ஓதலாம், எந்த நேரத்தில் ஓதலாம், எத்தனை முறை வேணும்னாலும் நீங்கள் ஓதலாம். நாம் செஞ்ச தவறுகளுக்கு பாவங்களுக்கு மனசார உணர்ந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பை கேட்டு தரும் மிக சிறந்த ஒரு துவா இது. இன்னைக்கு மக்ரிப் தொழுதுட்டு ஓதிக்கிங்க. சும்மா கம்மியான எண்ணிக்கையில் ஓதாதீங்க, அதிகமாக ஓதுங்க. எவ்வளவோ அதிகமாக நீங்கள் ஓதுறீங்களோ அவ்வளவு சிறப்பு கிடைக்கும். அதனால் உங்களுக்குள்ள ஒரு எண்ணிக்கையை கணக்கு வச்சுக்கிங்க. யாருக்கிட்டையும் பேச வேண்டாம். மக்ரிப் தொழுதுட்டு அப்படியே அதே இருப்பில் உக்காந்து ஓதுங்க. ஏன்னா நம்ம தொழுது முடிச்சுட்டு யாருக்கிட்டையும் பேசாமல் உதுவோடு இருக்கிற நிலையில இருக்கிற வரைக்கும், அதாவது நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருப்போம்ல, அது வரைக்கும் மலக்கமார்கள் நமக்காக துவா செய்வார்கள். இது எவ்வளவோ பெரிய விஷயம். அதனால கொஞ்சம் நீங்கள் அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துட்டு நீங்கள் துவா கேட்கும்போது இவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதனால மக்ரிப் தொழுதுட்டு இந்த துவாவை ஓதிக்கிங்க, அதிகமாக ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேளுங்க, மனம் உருகி கேளுங்க, நம்பிக்கையுடன் கேளுங்க. இந்த வாரமாவது இந்த மாசமாவது என்னோட கஷ்டங்கள் சோதனைகள் நீங்கணும் சொல்லிட்டு மனசார கையேந்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நீங்கள் பேசின்னு இருக்கதை, நீங்கள் கேட்டுன்னு இருக்கதை பார்த்து கொண்டிருக்கின்றான், கேட்டு கொண்டிருக்கிறான், கண்டிப்பாக தருவான். நீங்கள் கையேந்திட்டீங்க, நிச்சயமாக உங்கள் கையை வெறும் கையோடு அவன் அனுப்ப மாட்டான். உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீரும். அப்படி நீங்கள் கேட்டதை அல்லாஹ் உங்களுக்கு தர வேண்டும், உங்கள் கஷ்டங்கள் தீர வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்றைக்குமே இருக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.